ஆளுநர் அப்படின்னாலே ஆள வந்தான்னு நினப்பு போல, இவர் இல்ல அப்படின்னா தமிழ்நாடு அரசே செயல்படாது, அப்படியே எல்லாமே ஸ்தம்பிச்சு ஃப்ரீஸ் ஆகிரும் அப்படிங்கிற நினப்புல தொடர்ந்து நாலாவது வருஷமா சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல இருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு ஆளுநர் RN Ravi அவர்கள். நம்ம தமிழ்நாடு அரசை தேச விரோத சக்தியா சித்தரிக்கணும் அப்படிங்கிற பேர்ல நம்ம தமிழ் உணர்வை மறுபடியும் மறுபடியும் அவமதிச்சுட்டே இருக்கிறாரு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் மத்தியில இந்த ஓனா யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த கூட்டத்தொடரை புறக்கணிச்சு அமளி ஏற்படுத்தி வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. இன்னைக்கு முதலாவது கூட்டத்தொடர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam decode, நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தமிழ்நாடு அரசு முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்னைக்கு கூடிச்சு. இந்த கூட்டத்துக்கு சரியா ஒன்பது இருபதுக்கு மரியாதைக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்களும் வருகை புரிந்தார். இவர் வருகை வந்ததுக்கு அப்புறமா சட்டப்பேரவையோட சபாநாயகர் அப்பாவு அவருக்கு வந்து பூங்கொத்து கொடுத்து அவரை வருகை புரிஞ்சு நல்ல மரியாதையா தான் இவரை வந்து உள்ள வரவேற்றிருந்தாங்க. வரவேற்றதுக்கு அப்புறமா வழக்கம் போல நம்மளோட மரபுப்படி தமிழ் தாய் வாழ்த்து போட்டு இந்த கூட்டத்தொடர் வந்து ஆரம்பமாச்சு. ஆனா இந்த கூட்டத்தொடர் அப்படிங்கிறது தமிழ் தாய் வாழ்த்து போட்டு ஆரம்பமாக கூடாது, நீங்க வந்து தேசிய கீதம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஒரு அமளியை ஏற்படுத்தி வெளிநடப்பு செஞ்சிருக்காரு ஆளுநர் RN Ravi. இது வெளிநடப்பு செஞ்சதுக்கு அப்புறமா ராஜ்பவன்ல இருந்து வழக்கமா ஒரு அறிக்கை வரும் இல்லையா, அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து மைக்கு தரல, என்ன பேச விடல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைத்தனமா கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்கூல்ல வந்து மிஸ் மிஸ் என்ன கிள்ளி வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் போனேன், எனக்கு பேசுறதுக்கே மைக்கு தரல, எப்போ தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு இருக்கும்போது இவர் பேசுறதுக்கு மைக்கு கொடுக்கலையாமா, சோ இவரை பேச விடலையாமா அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நான் வந்து இதனாலதான் புறக்கணிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மட்டும் சொன்னா பரவாயில்ல, இங்க வந்து பேசவே ஆரம்பிக்கல, இப்ப வந்து அந்த கூட்டத்தோட தொடங்குது, அதுக்குள்ள தலித்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கல, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு வரிசையா காரணங்களை அடுக்கி ஒரு பத்து ரீசன்ஸை வந்து ப்ரீபெய்டா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா. இப்ப நம்ம லீவு போடுறோம் அப்படின்னா பாட்டி இறந்துட்டாங்க, பஸ் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஃபுல்லா டிராபிக்கா இருக்கு, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய ரீசன்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரீபெய்டா வச்சிருப்போம்ல, அந்த மாதிரியான ரீசன்ஸை முன்னாடியே எடுத்து வச்சுட்டு இங்க இருந்து வெளிநடப்பு செஞ்சு ராஜ்பவனுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த அறிக்கையா வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வெளிநடப்புக்கான உள்நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து முதல் தடவை நடக்கிறது கிடையாது, இது வந்து நாலாவது தடவையா நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இப்போ வந்து இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாலாவது தடவையா வெளிநடப்பு செய்யறாரு. சோ இதெல்லாம் வச்சு இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அரசோட வளர்ச்சி, அதோட முன்னேற்றம். ஏன்னா இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். சோ இதை நம்ம எப்படி நம்ம வாயால சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வெளிநடப்பு எல்லாமே, இந்த நாடகம் எல்லாமே. அது கூடவே வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது தான் பாஜகவோட ஒரு எண்ணமா இருக்கு. அதுதான் அவங்களோட இலக்கா இருக்கு. சோ அந்த இலக்கை நோக்கி போகிறதுக்கு பாஜகவோட கைக்கூலி ஒரு ஆள் தேவைப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட கைக்கூலி தான் நம்மளோட ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கிறாரு. சோ இவரும் அதுக்கேத்த மாதிரி ஏதாவது வேலை செய்யணும்ல. அதனால நீங்க வந்து ஏன் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க, நீங்க ஏன் தமிழ் உணர்வை பின்பற்றுறீங்க? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்தே பின்பற்றி வரக்கூடிய ஒரு மரபு தான் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது. அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமா, பேரவை முடிஞ்சதுக்கு அப்புறமா தேசிய கீதம் அங்க வந்து ஒலிக்கப்படும். ஆனா இவர் என்னமோ புதுசா வந்து நீங்க தேசிய கீதத்தை லாஸ்டா எடுத்து பாடுறீங்களே, அப்ப இது வந்து தேசிய கீதத்தை அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? நீங்க தேசிய கீதத்தை அவமானப்படுத்துறது நம்ம பாரத் மாதாவையே அவமானப்படுத்துற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுவிதமான பொருளையே வந்து தொடர்ந்து நாலு வருஷமா செய்யறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இந்த முயற்சி எல்லாத்தையுமே நம்ம தமிழ்நாடு அரசு தவிடு பொடி ஆக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அதை வந்து அடுத்து பார்க்கலாம். இதோட முழு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டோட வளர்ச்சியை, தமிழ்நாட்டோட முன்னேற்றத்தை அவரு அவர் வாயால சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட முழு நோக்கமே. அதுக்காக தேசிய கீதம் அது பாடல, நீங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க, தமிழ்நாட்டுல எப்படி நீங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்மந்தம் இல்லாத அமளி புரளி எல்லாத்தையுமே ஏற்படுத்தி இன்னைக்கு வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. இதே மாதிரியான வேலையை தான் தொடர்ந்து நாலு வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொன்ன இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருபத்தி மூணுல என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி மூணுல இந்த கூட்டத்தோட ஜனவரி ஒன்பதாம் தேதி கூடுது. ஆளுநர் RN Ravi அவர்களும் அங்க வருகை புரிகிறாரு. இதுல வந்து வெளிநடப்பும் செய்யறாரு. ஆனா எப்போ செய்யறாரு அப்படின்னா, ஆளுநர் உரைய வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா செய்யறாரு. ஆனா அதுலதான் இருக்கு ட்விஸ்டே. என்னன்னா, நான் வந்து ஆளுநர் உரைய வாசிப்பேன், ஆனா அதுல என் இஷ்டத்துக்கு எனக்கு பிடிச்ச மாதிரியான வார்த்தைகளை போட்டு வாசிப்பேன். அதாவது தன்னிச்சையா அவரா ஒரு வார்த்தையை போட்டு, குறிப்பா இந்த திராவிடம், பெரியார், கலைஞர், அம்பேத்கர், dravida model ஆட்சி, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து தெய்வ குத்தமாயிரும், அபச்சாரம் அபச்சாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வார்த்தை எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டு அவராவே அதுக்கு பதிலா வேற ஒரு வார்த்தையை போட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். dravida model ஆட்சி அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே போட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நம்ம முதலமைச்சரா இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் உங்க இஷ்டத்துக்கு சொல்றதுக்கு இது ஒண்ணு இடம் கிடையாது, நாங்க என்ன எழுதி கொடுக்குறோமோ அதை படிக்கிறது தான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆளுநர் RN Ravi சொன்னது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டு இவங்க என்ன ஒரு உரையை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களோ அந்த உரையை நீங்க அவையில பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதையும் பதிவு பண்ணி இதுதான் பதிவு, இதுதான் நாங்க வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு தீர்மானமும் நிறைவேற்றினாரு. ஆளுநர் RN Ravi க்கு வந்து கோபம் பொத்துக்கிட்டு வந்து என்ன நீங்க மதிக்கல, என்ன அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளிநடப்பு செஞ்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இதான் ஆளுநர் RN Ravi செஞ்ச முதல் வெளிநடப்பு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப வராரு. வந்துட்டு நான் படிச்சாதானடா அது வந்து சரியில்லைன்னு சொல்லுவீங்க, நான் படிச்சாதானே அது வந்து அரசியலமைப்பு சட்டம்னு சொல்லுவீங்க, நான் படிக்கவே மாட்டேன், சோ நீங்க வந்து உரை எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து அதுல இருந்து எப்படியா தப்பிச்சு வெளியே ஓடிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு ஒரு ரீசனா தான் நீங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, நீங்க வந்து தேசிய கீதம் தான் பாடணும், ஏன்னா ஒரே நாடு, இதுங்க நம்ம நாட்டுல பாரத மாதாவை மதிக்கணும் அப்படின்னா தேசிய கீதத்தை நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து ரெக்வஸ்டா வச்சு அது வந்து இதெல்லாம் முடியாது, நாங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே எப்போ இந்த கூட்டத்தொடர் கூடிட்டு இருக்கோம் அப்பத்துல இருந்து நாங்க தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடிட்டு இருக்கோம், நீங்க வந்து சொல்றதுக்கு யாரு? இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா திருப்பரங்குன்றத்தையே எடுத்துக்கோமே, இதுல வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு எவிடன்ஸே இல்லாம எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாம நாங்க வந்து காலங்காலமா அந்த கல்லுல, அதாவது சர்வே கல்லுல தான் நாங்க வந்து தீபம் ஏற்றிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பொய்ய சொல்லி அந்த பொரட்டு நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போய் இதுதான் எங்க மரபு, இதுதான் எங்க வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உங்களுக்கு சார்பா நீங்க தீர்ப்பே வாங்கிட்டு வரீங்க. அப்படிங்கும்போது நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குனதுல இருந்து நாங்க வந்து ஒரு மரபை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம், தமிழ் தாய் வாழ்த்து அப்படிங்கிறத. சோ அதை மட்டும் நாங்க ஏன் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து நாங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடின உடனே இவர் வந்து கோச்சுக்கிட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் வெளிநடப்பு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை மாதிரி கோச்சுக்கிட்டு போயிட்டாரு, அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜ்பவனுக்கு கிளம்பி போயிட்டாரு. சோ இருபத்தி அஞ்சுலயுமே இதே தான் நடந்தது. தேசிய கீதம் நீங்க பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் இந்த மனுஷனும் வருஷா வருஷம் ரெக்வஸ்ட் வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா இந்த பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உங்க பருப்பு இங்க வேகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க என்னதான் ஊடுருவ நுழைஞ்சாலும் என்னதான் எங்களோட உணர்வுகளை எங்க பண்பாட்டை எங்களோட சுயாட்சியை நீங்க குலைக்கிறதுக்கான வேலைகள்லாம் பார்த்தாலுமே இங்க உங்க பருப்பு வேகாது அப்படிங்கறதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ இருபத்தஞ்சுலயும் அவர் வந்து தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சாரு. அப்பவுமே அந்த உரையை வந்து நம்ம சபாநாயகர் அப்பாவும் இருக்காரு இல்லையா, அவரு தான் வாசிச்சு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதுவே வந்து தீர்மானமாவும் கொண்டு வந்தாங்க. சோ அதே வேலையை தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் கூட்டத்தொடர் கூடி இருக்கு. அங்கேயும் வந்து எனக்கு தேசிய கீதத்தை போடுங்க, நானும் நாலு வருஷமா கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சிட்டு இருக்கேன், உங்க காலில் தான் விழட்டுமா இதுக்கு மேல அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிட்டு முடியாது அப்படின்னு உடனே மைக்கு சரியில்லை, என்ன பேச விடல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவை தொடங்குறதுக்கு முன்னாடியே வெளிநடப்பு செஞ்சிருக்காரு நம்ம மரியாதைக்குரிய ஆளுநர் RN Ravi அவர்கள். இதுல என்ன சிக்கல் அப்படின்னா நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஆர்டிகல் ஒன் செவன்டி சிக்ஸ் படி நம்ம தமிழ்நாடு அரசு எந்த ஒரு உரைய ஏற்படுத்தி கொடுக்குறாங்களோ, அதாவது ரெடி பண்ணி கொடுக்குறாங்களோ அதை வாசிக்கிறது மட்டும்தான் ஆளுநரோட வேலை. ஆளுநருக்கா தன்னிச்சையா செயல்படுறதுக்கான எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது. இவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்க, இவங்க திராவிடம்னு எழுதிருக்காங்களா, நீ திராவிடத்தை தான் வாசிக்கணும். நீங்க வந்து dravida model ஆட்சி நல்ல ஆட்சி அப்படின்னு எழுதிருக்காங்களா, நீங்க அதை தான் வாசிக்கணும். அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு அரசு ஒரு இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, உரையை ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த உரையை தான் நீங்க வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. சோ சட்டமே இப்படி சொல்லும் போது ஆளுநர் ரவியால என்ன செய்ய முடியும், வெறுமனே வெளியே மட்டும் தான் போக முடியும். சோ அந்த வேலையை தான் தொடர்ந்து நாலு வருஷமா ரவி அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது முடிஞ்ச உடனே அதிமுக பாஜக காரங்க அந்த சொம்பு தூக்கிட்டு பின்னாடியே போகணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த சந்தானம் காமெடியில சொல்லுவாங்க, ஆளே இல்லாத கடையில இந்த ஓனா யாரு கூட ஐஸ் பாய் விளையாடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களை வந்து யாருமே மதிக்கவே இல்லை அப்படின்னாலும் தானே முன் வந்து இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நீங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க, தலித் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க வந்து கண்டுக்கவே மாட்டீங்க. அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கவினோட ஆணவ படுகொலைக்கு தமிழ்நாடு அரசு எந்த ஒரு இதுவுமே செய்யல அப்படிங்கறத முன் வச்சு அவங்களும் ஒரு அமளியை ஏற்படுத்தி வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. சோ இந்த ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறத ஒரு தேச விரோத சக்தியா இவங்க வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், நம்மளோட சுயாட்சி ஒண்ணு என்ன பண்ணாலும் இந்த சுயாட்சி அப்படிங்கறத இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களே, இதை எப்படியாவது சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பல முயற்சிகளை பாவம் ஆளுநர் ரவி அவர்களும் பாஜகவோட கைக்குலியா இருந்து பல பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது பல்கலைக்கழகத்துல ஊடுருவதா இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய மனுக்களை வந்து தொடர்ந்து நிராகரிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படி பல விஷயங்களை பார்த்துமே எதுக்குமே தமிழ்நாடு அரசு வந்து சரிப்பட்டு வர மாட்டுது. நீங்க என்னதான் செஞ்சாலும் எங்க பண்பாடு, எங்க உரிமை, எங்களோட சுயாட்சி அப்படிங்கிறதுல நாங்க ஸ்ட்ராங்கா இருப்போம் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க. இவங்க வேலை இங்க எதுக்குமே எடுபடாது அப்படிங்கிறதையும் மறுபடியும் சொல்லி அடிச்சிருக்காங்க.